நீங்கள் அதை சரியாக கேட்கிறீர்கள். இன்று நாம் அமெரிக்காவின் மிக ஆபத்தான ஸ்டெல்த் போர் ஜெட் F twenty two ராப்டர்கள் பற்றி பேசுவோம். இந்த ஜெட் மட்டும் அமெரிக்க விமானப்படை வலிமை உள்ளது. ஆனால் அது உலகின் மிக அசாதாரண மற்றும் தனிப்பட்ட போர் விமானம் கருதப்படுகிறது. உலகின் மிக ஆபத்தான ஸ்டெல்த் போர் விமானமாக கருதப்படும் F twenty two ராப்டர் விமானத்தை அமெரிக்கா சமீபத்தில் வெளியிட்டது. விமான உலகில் இது ஒரு புரட்சிகர படியாகும். ஒரு விமானம் அதன் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்திற்கு பிரபலமானது மட்டுமல்லாமல் அதன் அமைதி மற்றும் வேகம் காரணமாக எதிரிகளுக்கு ஒரு கனவாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜெட் விமானத்தின் இருப்பு இராணுவ உத்திகளில் மாற்றங்களை கொண்டு வருவது மட்டுமல்லாமல் உலகளாவிய இராணுவ சமநிலையையும் பாதிக்கும். F twenty two ராப்டரின் தொழில்நுட்பம் மற்றும் பண்புகள் மற்ற போர் விமானங்களிலிருந்து வேறுபடுகின்றன. இது மேம்பட்ட ரேடார், நெட்வொர்க்கிங் திறன்கள் மற்றும் அதிநவீன ஆயுத அமைப்புகளை உள்ளடக்கியது. இது வானத்தின் இணையற்ற ராஜாவாக அமைகிறது. இந்த விமானத்தின் சிறப்பியல்புகளை நாம் கருத்தில் கொள்ளும்போது கேள்வி எழுகிறது, இது ஒரு விமானம் மட்டும்தானா அல்லது இது ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை அடையாளப்படுத்துகிறதா? இந்த கட்டுரை இந்த சூழலில் உள்ளது. மேலும் F twenty two Raptor போரின் தொழில்நுட்பத்தில் மட்டுமல்ல, உலக அரசியலிலும் எவ்வாறு அதனிடத்தை உருவாக்கியுள்ளது என்பதை அறிந்து கொள்வோம். உலகிலேயே அதிநவீன இராணுவ தொழில்நுட்பம் கொண்ட விமானம் போர்க்களத்தில் என்ன பங்கு வகிக்கும் தெரியுமா? F twenty two Raptor இன் வளர்ச்சி விமான சக்தியை அதிகரிப்பதற்கான ஒரு முயற்சி மட்டுமல்ல, ஆனால் அமெரிக்கா அதன் மேலாதிக்கத்தை பராமரிக்க எந்த அளவிற்கு செல்ல முடியும் என்பதற்கான ஒரு மூலோபாய சமிக்ஞையும் ஆகும். இதை அறிந்த நம் வாசகர்கள் அந்த ஜெட் என்பது வெறும் சண்டை மட்டுமல்ல, அது வெற்றியின் புதிய பார்வையும் கூட என்பதை உணர்வார்கள். இந்த வலைப்பதிவு இடுகையில் F twenty two ராப்டரின் தனித்துவமான அம்சங்கள், தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் மற்றும் முக்கியமான இராணுவ சமன்பாடுகள் பற்றி விவாதிப்போம். இந்த விமானம் அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, உலகளாவிய பாதுகாப்பிற்கும் ஏன் முக்கியமானது என்பதை நாங்கள் அறிந்து கொள்வோம். இந்த தற்காப்பு கடற்படையின் மிகவும் ஆபத்தான உறுப்பினரை ஆழமாக ஆராய்வோம் மற்றும் அவரது சக்தியையும் முக்கியத்துவத்தையும் புரிந்து கொள்வோம். இந்த பயணத்தில் F twenty two Raptor ஒரு விமானம் மட்டுமல்ல, எதிர்கால இராணுவ உத்திகளின் சின்னமாகவும் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இங்கே எழும் முதல் கேள்வி என்னவென்றால், F twenty two Raptor மிகவும் சிறப்பு வாய்ந்தது எது? இந்த ஜெட் விமானத்தின் திறன், தொழில்நுட்பம் மற்றும் வடிவமைப்பு அனைத்தும் இதை ஒரு தனித்துவமான விமானமாக ஆக்குகின்றன. F twenty two nineteen எயிட்டிகளில் உருவாக்கப்பட்டது. மேலும் இது சிறந்த காற்றிலிருந்து வான் சண்டை திறனுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதன் திருட்டுத்தனமான வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பம் காரணமாக இது எதிரி ரேட்டாரில் இருந்து அறியப்படாமல் இருக்கும்.
F-22 ராப்டரின் உள்திறன் அதன் மேல் ரகசியம். இது மிகவும் சக்தி வாய்ந்த இயந்திரத்தை கொண்டுள்ளது. இது அதிக வேகம் மற்றும் அதிக விமான திறனை அளிக்கிறது. இது விமானங்களின் இணையற்ற வேகத்தை பராமரிக்கும் போது கனரக உபகரணங்களை எடுத்துச் செல்லும் திறனை கொண்டிருப்பது மட்டுமல்லாமல் விமான சாதனைகளையும் அமைக்கிறது. அந்த அம்சங்களில் ஒன்று அதன் செயலற்ற சென்சார் அமைப்பு. F twenty two உயர்மட்ட அகச்சிவப்பு மற்றும் மின்னணு உளவு அமைப்பை கொண்டுள்ளது. இது பல்வேறு அச்சுறுத்தல்களை கண்டறிய உதவுகிறது. இந்த விமானம் மிக விரைவாக முடிவுகளை எடுக்க முடியும் மற்றும் அதன் திறன்களால் எதிரிகளை திகைக்க வைக்கும். F twenty two ராப்டரை உருவாக்குவதில் நிறைய தொழில்நுட்ப ஆராய்ச்சி ஈடுபட்டுள்ளது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதை உருவாக்கும்போது பல்வேறு சமீபத்திய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் சில: ஒற்றை குழு ஓட்டுநர், மிகவும் வரைபடமாக்கப்பட்ட மற்றும் மிக முக்கியமாக மிகவும் மேம்பட்ட தானியங்கி துப்பாக்கி சூடு கட்டுப்பாட்டு அமைப்பு. இப்போது F twenty two இன் திருட்டுத்தனமான தொழில்நுட்பத்தை பற்றி பேசலாம். ஸ்டெல்த் தொழில்நுட்பம் என்பது இந்த விமானம் ரேடாரில் கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாமல் உள்ளது. இதற்காக அதன் வடிவமைப்பில் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த ஜெட்டின் வெளிப்புறம் ஒரு சிறப்பு வடிவத்தை கொண்டுள்ளது. இது ரேடார் அலைகளை சிதறடிக்கிறது. கூடுதலாக அதன் சிறப்பு பொருள் அதை திருட்டுத்தனமாக ஆக்குகிறது. F twenty two ராப்டரின் சிறந்த அம்சங்களில் ஒன்று அதன் மல்டி ரோல் திறன் ஆகும். இதன் பொருள் இது எதிரி விமானங்களுக்கு எதிராக போராடுவது மட்டுமல்லாமல் தரை இலக்குகளையும் தாக்க முடியும். இது மிகவும் திறமையான போர் விமானமாக அமைகிறது. இது பல்வேறு பணிகளை வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியும். அமெரிக்கா முதன் முதலில் F twenty two விமானத்தை நைன்டீன் தௌசண்ட் நைன்டீன் செவன் இல் சேவையில் சேர்த்தது. அப்போதிருந்து அது அதன் பணிகளில் பல வெற்றிகளை பெற்றுள்ளது. F twenty two Raptor அமெரிக்க வான்வெளியை பாதுகாப்பதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளது மட்டுமல்லாமல் மற்ற நாடுகளுடன் கூட்டு இராணுவ பயிற்சிகளிலும் பங்கேற்றுள்ளது. இருப்பினும் F twenty two இன் வளர்ச்சியும் பல சவால்களை எதிர்கொண்டது. பட்ஜெட் சிக்கல்கள் மற்றும் தொழில்நுட்ப சிக்கல்கள் இரண்டும் அதை பாதித்தது. ஆனால் இறுதியில் இந்த ஜெட் இந்த துறையில் அமெரிக்காவின் முன்னோடியில்லாத திறனை நிரூபித்தது. இந்த சந்தையில் F twenty two ராப்டரை எதிர்கொள்ள பல நாடுகளும் தங்கள் சொந்த போர் விமானங்களை உருவாக்கி வருகின்றன. ரஷ்யாவின் சுகோய் ஃபைவ் செவன் மற்றும் சீனாவின் செங்டு ஜே டுவெண்ட்டி ஆகியவை சில உதாரணங்கள். இருப்பினும் F twenty two இன் தனித்துவம் மற்றும் திறன் இன்னும் ஒப்பிட முடியாதது. F twenty two ராப்டரின் சிறந்த திறன்களில் வேகம் மற்றும் சுயாட்சி முக்கியமானது. இந்த விமானம் மேக் டூ டூ ஃபைவ் வேகம் வரை பறக்கும். கூடுதலாக இது வானிலிருந்து தரை மற்றும் வானிலிருந்து வான் ஏவுகணைகளை எடுத்துச் செல்ல முடியும். இது அதன் சுடுதிறனை மேலும் அதிகரிக்கும். இப்போது கற்பனை செய்து பாருங்கள், உலகின் மற்ற விமானங்கள் F twenty two ஐ தோற்கடிக்க தங்களால் முடிந்தவரை முயற்சிக்கும்போது இந்த ஜெட் அதன் தனித்துவமான தொழில்நுட்பங்களுடன் வானில் பறக்கிறது. அதன் இருப்பு ஒரு பெரிய உளவியல் நன்மையை ஏற்படுத்துகிறது.
எதிரியின் பார்வையில் F twenty two இருப்பது உளவியல் அழுத்தத்தை உருவாக்குகிறது. இப்போதெல்லாம் நவீன போர் என்பது மூல சக்தியை பற்றியது மட்டுமல்ல, தொழில்நுட்ப தரவு மற்றும் அறிவியலுக்கும் பெரும் பங்களிப்பை கொண்டுள்ளது. தொழில்நுட்பம் மற்றும் சக்தியின் சரியான கலவையை எவ்வாறு செய்ய முடியும் என்பதை F twenty two மூலம் அமெரிக்கா நிரூபித்துள்ளது. இந்த சூழலில் F twenty two ராப்டரின் முக்கியத்துவம் அதன் போர் வலிமையில் மட்டுமல்ல, அமெரிக்காவின் உலகளாவிய சக்தியிலும் உள்ளது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஜெட் விமானம் வான் போரில் மட்டுமல்ல, ஈராஜதந்திர மற்றும் அரசியல் அதிகாரத்திலும் ஒரு சிறந்த கருவியாகும். கூடுதலாக F twenty two ராப்டரின் தத்துவத்தால் ஏற்படும் செலவும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பாதுகாவலர் மற்றும் தாக்குபவர் இருவரையும் விளையாட முடியும். இது அமெரிக்க விமானப்படையில் ஒரு அத்தியாவசிய கருவியாக அமைகிறது. அதன் மகத்தான உளவியல் மையம் காரணமாக இது மற்ற நாடுகளுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. இறுதியில் போர் jet F twenty two Raptor அமெரிக்காவின் தொழில்நுட்ப பயணம் மற்றும் பரிணாம வளர்ச்சியை உள்ளடக்கியது. அதன் உருவாக்கம் அறிவியல் எவ்வாறு ஒன்றிணைந்து ஒரு தனித்துவமான மற்றும் ஈர்க்கக்கூடிய இயந்திரத்தை உருவாக்க முடியும் என்பதை காட்டியது. எந்த ஒரு போர்க்களத்திலும் அதன் இருப்பை உணரும் திறன் கொண்டது. எனவே நண்பர்களே, F twenty two Raptor பற்றி இன்று நாம் கற்றுக்கொண்டோம். அது ஏன், எப்படி உலகின் மிக ஆபத்தான ஸ்டெல்த் போர் விமானமாக மாறியது. இது ஒரு விமானம் மட்டுமல்ல, இது அமெரிக்காவின் உயர் தொழில்நுட்ப மற்றும் இராணுவ சக்தியின் பிரதிநிதியாகும். இந்த தகவலை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். உங்களுக்கு மேலும் தகவல் தேவைப்பட்டால் எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இன்னும் உற்சாகமான தலைப்புகளைப் பற்றி விவாதிப்போம். நன்றி.